நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியலிலே புதியதொரு கூட்டு புதியதொரு பயணம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமாருடைய அரசியல் பயணம் நாளுக்கு நாள் விரிவடைந்து கொண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பெருந்தலைவர் என்று சொல்லி வர்ணிக்கப்பட்ட ராஜபரோதயம் சம்பந்தன் அவர்களின் மறைவுக்கு பிறகு ஒரு ஏகோபித்த தலைமையாக உருவெடுக்கக்கூடிய நிலைமை யாருக்கு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, ஒன்று ஏகோபித்த தலைமையாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் இருக்கக்கூடிய சுமந்திரன் அல்லது மறுபுறம் பார்க்கின்ற பொழுது CVK Sivagnanam, மறுபுறம் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அல்லது ஸ்ரீதரன் போன்றவர்கள். அப்ப இந்த அடிப்படை நண்பர்களை பார்க்கக்குள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஒரு ஏகோபித்த ஆணையை வரக்கூடிய ஆசை ஒரு அவா இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தமிழகத்திற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான ஒரு அணி போயிருக்கிறது. தமிழ் தேசிய பேரவை என்ற லேபிளோடு போயிருக்கிறது. ஆனால் தமிழ் தேசிய பேரவை என்று சென்று சேர்ந்து அங்கு போயிருந்தாலும் அதிலே பார்க்கின்ற பொழுது கனகரட்னம் சுகாசாக இருக்கலாம், கஜேந்திரனாக இருக்கலாம், அதே போல காண்டீவன், அதே போல மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சுரேஷாக இருக்கலாம். அவரோடு சேர்ந்து தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசமும் சென்றிருக்கிறார். அதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை விட ஒருவர் வெளியால் என்று சொன்னால் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் மாத்திரம் சென்றிருக்கிறார் தான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தோடு கல்வி கற்றவர், தமிழகத்தோடு ஒரு இணக்கமான போக்கோடு செல்பவர். ஏன் அவர்கள் இந்தியாவுக்கு சென்றிருக்கிறார்கள் அல்லது தமிழகத்துக்கு சென்றிருக்கிறார்கள்? அவருடைய அரசியல் வகிபாகம், அரசியல் விரிவடைதல் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது புருஷோத்தமன் தங்கமயில் என்பவர் ஒரு அரசியல் ஆய்வாளராக இருக்கக்கூடியவர் சொல்லியிருக்கிறார் முகப்புத்தகத்திலே, கஜன்களுக்கு அரசியலை புரிந்து கொள்வதற்கு 15 வருடங்கள் எடுத்திருக்கிறது என்று சொல்லி. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சடுதியாக இந்த பாராளுமன்ற தேர்தலோடு தான் தனது அரசியலை மாற்றி இருக்கிறார் அல்லது மடை மாற்றி இருக்கிறார் சொல்ல வேண்டும் நண்பர்களே. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா யாருக்கும் ஒத்து வராமல், அதாவது மாவை சேனாதிராசா கூட அவர் செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்களெல்லாம் அழைப்பு விடுத்த போது, ஒற்றுமை பற்றி அழைப்பு விடுத்த போது அதற்கெல்லாம் செவிசாய்க்காமல் இருந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் யாழ் மாவட்டத்தில் 2 ஆசனங்களாக இருந்த ஆசனங்கள் ஒரு ஆசனமாக கடந்த பாராளுமன்ற தேர்தலோடு போனது. மாறியதை அடுத்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னை சுதாரித்துக் கொண்டார். அதாவது கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கலாம், அதே போல அங்கஜன் ராமநாதனாக இருக்கலாம், அதே போல புலட் சித்தார்த்தனாக இருக்கலாம். இவர்களெல்லாம் காற்றோடு காற்றாக அடிந்து போனவர்கள். சுமந்திரன் கூட போன தேர்தலிலே அடித்து மக்களுடைய வாக்குகளால் இல்லாமல் செய்யப்பட்டவர். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தப்பி பிழைத்துக் கொண்டார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரே ஒரு ஆசனத்தை தக்க வைத்துக் கொண்டது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுதாரித்தவர் எதிர்வரும் நாட்களிலும் தான் அடித்து போய்விடக் கூடாது என்பதற்காக அரசியலை மிக ஆழமாக, நாசுக்காக, சாதுரியமாக பயணிக்க ஆரம்பித்தார். அந்த சாதுரியமாக பயணித்ததன் அடிப்படையில் தான் கடந்த காலங்களிலே சங்கு என்று சொல்லப்படுகின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு கணிசமான ஆசனங்கள் இவர்களோடு சேர்ந்து கிடைத்திருந்தது. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த தேர்தலிலே உள்ளூராட்சி மன்றத்திலே களமிறங்கி தனித்து களமிறங்கியிருப்பானால் பலத்த அடியை வாங்கியிருக்கும். ஆனால் புத்திசாலித்தனமாக செயற்பட்ட அடிப்படையில் நண்பர்களே, போன முறை ஒரு இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு சரிச்சமனாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கணிசமான வாக்கை பெற்றிருந்தது நண்பர்களே. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எதிர்வரும் வடக்கு மாகாண சபை தேர்தலை அடிப்படையாக கொண்டு பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது கடந்த காலங்களிலே விட்ட தவறுகளை எல்லாம் திருத்தி அடுத்த பாய்ச்சலுக்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சென்றிருக்கிறார். அதாவது வருகின்ற வருடம் தமிழகத்திலே நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக பிரமுகர்களை முன்கூட்டியே சந்திக்கும் வேலைகளை இவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நட்புறவு பாலமாக இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்தோடு அரசியல் நீண்ட காலமாக டித்வா புயலுக்கு பிறகு கொஞ்சம் சத்தம் அமைதியாக இருந்தது. களம் இப்பொழுது மெது மெது மெதுவாக சூடாக ஆரம்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமாருடைய எழுச்சி அல்லது பயணம் என்பது எதிர்வரும் வடக்கு மாகாண சபை தேர்தல் அடிப்படையிலும் தன்னுடைய தலைமைத்துவத்தை தக்க வைப்பதற்கான முயற்சியிலும் அவர் இறங்கியிருக்கிறார். அதாவது எதிர்வரும் காலங்களில் நண்பர்களே, வடக்கு மாகாண சபை தேர்தல் இடம்பெறுகின்ற பொழுது ஒரு பலம் வாய்ந்த கூட்டமைப்பாக எண்பிக்க வேண்டிய நிலைப்பாடு இருக்கிறது. சுகாசை வடக்கு மாகாண சபை தேர்தலிலே களம் நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காண்டீபன் போன்றவர்கள், அத்தோடு செல்வராசா கஜேந்திரன் போன்றவர்கள், அதே போல இன்னும் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே விவசாய அமைச்சராக இருந்த பொன்னுத்துரை ஐங்கரநேசன் போன்ற பலரும் இந்த அணியிலே வந்திருக்கிறார்கள். அதே நேரம் சில வேளைகள் நண்பர்களே, அனந்தி சசிதரன் போன்றவர்கள், சிவாஜிலிங்கம் ஏற்கனவே இருக்கிறார். அப்ப அனந்தி சசிதரன் போன்றவர்கள் எல்லாம் பரந்துபட்ட கூட்டணியாக இவர்கள் மாற்றுவதற்கான முக்கியமான காரணம் நண்பர்களே, இலங்கை தமிழரசு கட்சியை சரிச்சமனாக களம் காண்பதற்கான வேலையாகத்தான் அந்த மெது மெதுவாக தனது அரசியல் பயணத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு கூட்டணி என்ற பரப்பிலே முன்னெடுத்து வருகிறார். அதாவது நண்பர்களே, இலங்கை தமிழரசு கட்சி என்பது நீண்ட காலமாக மக்கள் மத்தியிலே பேர் போன கட்சி. இலங்கை தமிழரசு கட்சியின் வீழ்ச்சி என்பது யாருமே மிக விரைவிலே எதிர்பார்க்க முடியாத விடயம். அப்ப இலங்கை தமிழரசு கட்சிக்கு பலமான ஆதரவு இருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் பலமான ஆதரவு இருக்கிறது. அதனால் அந்த ஆதரவு, அந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்குகளை தங்களுடைய பக்கம் இழுத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையான கூட்டணியை அமைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது வரித்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மெது மெதுவாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது பலத்தை அதிகரித்து வருகிறார். ஒருபுறம் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, யார் வடக்கு மாகாண முதலமைச்சர் அல்லது தலைமை, ஒற்றை தலைமை என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இருக்கின்ற போட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் மாத்திரம்தான். மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் VS Gajendrakumar Ponnambalam. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒரு பலமான ஒருவராக வர வேண்டிய தேவையும் அவசியமும் அவாவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு இருக்கிறது. எனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த காலங்களிலே விட்ட தவறுகளை எல்லாம் துடை தெரிந்து கொண்டு பலம் வாய்ந்த கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுதுதான் அதனை அடிப்படையாக வைத்துதான் தமிழ் தேசிய கட்சியோடு இருந்த சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு வந்திருக்கிறார். அப்படி மெதுமெதுவாக இலங்கை தமிழரசு கட்சியால் கைவிடப்பட்டவர்கள் அல்லாவிட்டால் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் யாவருமே இப்பொழுது ஒரு புகலிடமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பிலான அணியோடு பயணித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கான ஒரு லேபிளாக தமிழ் தேசிய பேரவை அமைந்திருக்கிறது. அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மிக மதிப்போடு இருந்தவர் CV Vigneswaran அவர்கள். விக்னேஸ்வரன் கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது விக்னேஸ்வரனுக்கான காற்று அந்த பார் பெர்மிட் விவகாரத்தோடு இறங்கியது. அந்த பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனக்கான ஒரு விடயத்தை, தனக்கான ஒரு அரசியல் அணி, ஒன்று இலங்கை தமிழரசு கட்சி, மற்ற எது பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான கட்சி. எனவே எதிர்வரும் நாட்களிலே வடக்கு மாகாண சபை தேர்தல் என்பது ஒரு இடம்பெறுகின்ற தருணத்திலே பார்க்கின்ற பொழுது பலம் வாய்ந்த கூட்டமைப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் களமிறங்குவார்கள் என்பதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. அதன் வாயிலாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு பலமான ஒற்றை தலைமையாக தன்னை மறிப்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு வருகிறார். ஏனென்று சொன்ன நண்பர்களே, கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா பலரும் வைக்கின்ற விமர்சனம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அரசியலை அழகாக செய்யவில்லை அல்லது பொருத்தமான அரசியலை முன்னெடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் மிக அதிகமாக இருந்தது. எனவே கடந்த காலங்களில் விட்ட தவறுகளை எல்லாம் திருத்திக் கொண்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசியல் என்பது யதார்த்தமானது என்ற பயணத்துக்கு வந்திருக்கிறார். இல்லாட்டா பார்த்தா உங்களுக்கு தெரியும், டக்ளஸ் தேவானந்தாவோடு இருந்தவர் தான் சந்திரகுமார், EPDP Chandrakumar அவர்கள். இப்ப சந்திரகுமார் சமத்துவ கட்சியாக பயணித்தவர். அப்ப EPDP பாத்தீங்கன்னு சொன்னா ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமுக்கு அறவே பிடிக்காது. EPDPயும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மிக பொருத்தமல்லாத ஒரு கட்சி. EPDPயை கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது EPDPயில் இருந்த சந்திரகுமாரை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளே வரித்துக் கொண்டு கடந்த காலங்களில் பார்த்திருக்கலாம், படங்கள் எல்லாம் வைரலாகி இருந்தது. அதாவது தையிட்டி விகாரை போராட்டத்தில் கூட சந்திரகுமாரை கூட வரித்துக் கொண்டார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அரசியல் என்பது யதார்த்தமானது, இதிலே தூய சரி என்பது இல்லை என்ற விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புரிந்திருக்கிறார். தூய சரி கடந்த காலங்களிலே தூய சரியை தேடி வந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த இடத்திலே தூய சரியை கைவிட்டிருக்கிறார். தூய சரியை விட்டுவிட்டு யதார்த்தத்திலே தூய சரி என்ற ஒன்று என்ற யதார்த்தத்திலே தூய சரி என்ற விடயம் ஒன்று இல்லை என்பதை புரிந்து கொண்டு அரசியலிலே காய் நகர்த்துகிறார். இவருடைய கூட்டணி பலமான கூட்டணியாக மாறும் என்பதிலே மாற்று கருத்து கிடமில்லை. ஒருபுறம் பார்க்கின்ற பொழுது சுமந்திரனோடு மணிவண்ணன் போன்றவர்கள் இருக்கக்கூடும். மறுபுறம் பார்க்கின்ற பொழுது அனைவருமே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சில வேளைகளில் நண்பர்களே, செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இலங்கை தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆனால் சில வேளைகளில் செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் இலங்கை தமிழ் ஒத்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு சரிச்சமனாக ஒரு பலமான வேலைகளிலே மிக நேர்த்தியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பு ஈடுபட்டு வருகிறது. அதாவது பார்க்கின்ற பொழுது சிவாஜிலிங்கம் அவர்கள் மிக ஜனவசியமிக்க வேட்பாளர். சிவாஜிலிங்கம் அவர்கள் நிச்சயமாக வடக்கு மாகாண சபை தேர்தலிலே ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பார்க்கின்ற போது பொன்னுத்துரை ஐங்கரநேசன் நிச்சயமாக ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்வார். மறுபுறம் பார்க்கும்போது சில வேளைகளிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் களமிறங்கினால் அந்த இடத்திற்கு சில வேளைகளில் செல்வராசா கஜேந்திரன் பார்லமெண்டத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப செல்வராசா கஜேந்திரன் பார்லமெண்டத்துக்கு சென்றால் வடக்கு மாகாண தேர்தலிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பிரதான தலைமை வேட்பாளராக களமிறங்குவார், முதலமைச்சர் வேட்பாளராக. அந்த அடிப்படையில் காய்கள் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலை காணப்படுகிறது. அதாவது ஒன்றுக்கு ஒன்று, ஒன்றுக்கொன்று என்று சொல்வதன் வாயிலாக ஒருவர், அதாவது ஒருவராக சுமந்திரன் வர வேண்டும் முதலமைச்சராக, அல்லது மற்றையவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வர வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் தான் பயணங்கள் மிக சாதுரியமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனவே அரசியல் பரப்பிலே, எனவே நண்பர்களே, அரசியல் பரப்பிலே யார் முதலமைச்சர் என்ற அணியோடு யார் ஏகோபித்த தலைமை என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது பயணங்கள் வரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒன்று சுமந்திரன் வர வேண்டும் முதலமைச்சராக, அல்லாவிடில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வர வேண்டும். அப்ப இருவர் யார் பிரதானமாக முதலமைச்சராக வருகிறார்களோ அவர்கள்தான் ஒரு தேசிய அல்லாவிட்டால் தமிழ் தேசிய ஒற்றை தலைமையாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை தமிழரசு கட்சியால் கொண்டு வரப்பட்ட சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் வடக்கு மாகாண முதலமைச்சராக இருந்து பின்னர் அவர் வடக்கு மாகாண முதலமைச்சர் கதிரையிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியால் கடந்த காலங்களிலே எதிராக பயணம் முன்னெடுக்கப்பட்ட போது கூட முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரனுக்காக மக்கள் திரண்டார்கள், அணி திரண்டார்கள், பாரியதொரு ஒற்றுமையாக சேர்ந்தார்கள். எனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முதலமைச்சராக வர விரும்புகிறார். அதன் வாயிலாக தமிழ் தேசிய ஒற்றை தலைமையாக அவர் வர எத்தனிக்கிறார். அதே நேரம் மறுபுறம் பார்க்கின்ற பொழுது அனைத்து வழிகளிலும் முதலமைச்சராக வருவதற்கான எத்தனத்தை சுமந்திரன் அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றார். இப்ப சுமந்திரன் இப்ப முதலமைச்சர் பதவி வர வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புறது காரணம், அவருக்கு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர் இப்ப பார்லிமெண்ட் ஆசனம் இல்லை, அவர் இப்ப எந்த ஒரு மக்கள் அந்தஸ்தும் இல்லாதவராக தான் இருக்கார். எனவே எதிர்வரும் காலங்களிலே வடக்கு மாகாண முதலமைச்சராக வருவதன் வாயிலாக தன்னை எண்பித்து காட்டுவதன் வாயிலாக கடந்த காலங்களிலே தன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் நிராகரிக்கும்படியாக தன்னை எண்பித்து காட்டுவதன் வாயிலாக அவர் ஒற்றை தலைமையாக வருவதற்கான முயற்சி எடுக்கக்கூடும். எனவே கடந்த காலங்களில் இருந்ததை விட அரசியல் என்றால் என்ன, யதார்த்த அரசியல் என்ன என்பது பற்றி மிக தெளிவாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற அணியினர் கற்றிருக்கிறார்கள். அதன் வாயிலாகத்தான் இந்தியாவோடு அதாவது தமிழக கட்சிகளோடு இப்பொழுது அவர்கள் பேசி வருகிறார்கள்.
எனவே வடக்கு மாகாண சபை தேர்தலை களங்காண்பதற்கான ஒரு ஒற்றை கூட்டணியாக முன்னேறுவதற்கான முயற்சியிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அந்த முயற்சி பலிக்குமா, வெற்றி பெறுமா என்பதை எதிர்வரும் நாட்களில் இருந்து பார்க்கலாம். எது எவ்வாறு இருந்தாலும் அரசியலின் யதார்த்தத்தை மிக தெளிவாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் புரிந்திருக்கிறார் என்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.